Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நாம் நல்ல காரசாரமாக வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். சுட சுட சாதமும் இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பும் அட்டகாசமாக இருக்கும். முதல்ல ஒரு பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கங்க. இப்போ இதில் ஒரு 200 கிராம் வெண்டைக்காயை நல்லா கழுவி தொடச்சிட்டு இந்த அளவுக்கு நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப பெருசாக இல்லாமல் இந்த அளவுக்கு இருந்தால் நமக்கு வதங்கி வரத்துக்கு சரியாக இருக்கும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த வெண்டைக்காயை நல்லா வதக்கி விட்டுக்கங்க. வெண்டைக்காயோட பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் போய் வெண்டைக்காய் லேசாக வதங்கி வரணும். இந்த வெண்டைக்காய் நல்லா வதங்கி வரத்துக்கு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் லேசாக சுருங்கி வதங்கி வந்துடுச்சு. பிசுபிசுப்பு தன்மை சுத்தமாக இல்லை. இப்போ நாம் வெண்டைக்காயை மட்டும் வெளியே எடுத்துடலாம். அடுத்து அதே எண்ணெயில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு 15 பல் பூண்டு சேர்த்துக்கங்க. ஒரு 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கங்க. இது ரெண்டையும் லேசாக வதக்கி விட்டுக்கங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்ச நேரத்துலையே வெங்காயமும் பூண்டும் லேசாக வதங்கி வர ஆரம்பிச்சிருக்கும். இந்த சமயத்தில் பெரிய வெங்காயம் ஒரு பாதி வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கங்க. 2 பச்சை மிளகாயை கீறி சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி செவந்து வரட்டும். அது வரைக்கும் நாம் இதை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா செவந்து வந்ததும் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கங்க. ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக சேர்த்துக்கிறோம். ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கங்க. புளிக்குழம்பு காரக்குழம்புக்கு சேர்க்குற குழம்பு மிளகாய் தூள். இப்போ வேகமாக ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. 2 பழுத்த தக்காளியை மிக்சியில் சேர்த்து அரைச்சி சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நமக்கு தக்காளி கொஞ்சம் பச்சையாக இருக்கும், அதனால் இந்த தக்காளி நல்லா வதங்கி வரணும். இந்த மசாலா எல்லாமே சேர்ந்து லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை நாம் வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சமயத்தில் ஒரு சின்ன எலுமிச்சை அளவில் புளியை தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி அதுக்கப்புறமா சேர்த்துக்கங்க.
மசாலாவோட புளித்தண்ணியை சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுத்து நாம் இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 கப்லேருந்து 2 கப் வரைக்கும் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி கூட குறைய சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் அரிசி மாவை தண்ணியில் கரைச்சி கட்டி இல்லாமல் சேர்த்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா குழம்பு நல்லா திக்காக க்ரீமி டெக்ஸ்சரில் வரும். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த சமயத்தில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து நாம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கங்க. பெருங்காயம் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுத்து குழம்போட புளிப்பையும் காரத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்பூன் பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டு இந்த குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். குழம்பு நல்லா கொதித்து லேசாக பச்சை வாசனை போய் அங்கங்கே எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நாம் இதை கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்போட ஓரங்களில் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் ஏற்கனவே லேசாக வதக்கி விட்டுருக்கோம். அதனால் இது சட்டுன்னு வெந்துடும். குழம்புல ரொம்ப நேரம் போட்டு இதை வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி வெண்டைக்காய் ரொம்பவும் குழ குழன்னு வெந்தாலும் நல்லா இருக்காது. அதனால் ஒரு 3 நிமிஷத்துக்கு மட்டும் இந்த குழம்பு கொதிச்சா போதும். 3 நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு குழம்பு அப்படியே மூடி வச்சிடுங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா மணக்க மணக்க வெண்டைக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிருக்கும். சுட சுட சாதத்தோட இந்த குழம்பை சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.